ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாகற்காய் குழம்பு தான் எங்கள் வீட்டில். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டேன். ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நல்லா கடுகு பொரியட்டு வந்துட்டு ஜீரகம் போட்டுட்டேன். பாருங்கள், ஜீரகமும் போட்டு முடித்து அதுவும் பொரிஞ்சிச்சு. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்குவேன். எப்பயுமே பாகற்காய் குழம்புக்கு வெந்தயம் சேர்த்துக்குவேன். அதனால் அது கொஞ்சம் வந்தோடனே பூண்டு போட்டுட்டேன். பூண்டு வதங்கின உடனே வெங்காயம் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். பூண்டும் வதங்கிடுச்சு. வெங்காயமும் ஆட் பண்ணியாச்சு. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி விட வேண்டியதுதான். நல்லா வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் வதங்கின உடனே தான் தக்காளி ஆட் பண்ணணும். வெங்காயம் இன்னும் வதங்கலை, ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கிட்டோடனே வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி ஆட் பண்ணியாச்சு. தக்காளியும் நல்லா வதங்கணும். நான் நசுக்கி விட்டுக்கிட்டே இருப்பேங்க கரண்டியால். சீக்கிரமாக வதங்கணும். ஏன்னா பாப்பாக்கெல்லாம் கட்டி போட்டு கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் அதை கரண்டியால் நசுக்கி விட்டுக்கிட்டே இருப்பேன் நான். அப்படியே பாகற்காவும் ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து இந்த ஸ்லைஸில் தான் பாகற்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அதை நல்லா வதங்கிடும் சீக்கிரமாக. அதுக்கும் ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கிட்டு வந்துட்டு நான் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. எப்பயுமே நான் காரக்குழம்பு வைக்கிறப்ப வெங்காயம் தக்காளி அரைச்சி தாங்க வைப்பேன். அதே போல் தான் வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு அது நல்லாவும் வதங்கணும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினா தான் நல்லாயிருக்குமே குழம்பு. பாருங்கள், அதுவும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அது ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லாவும் வதக்கிட்டேன். வதக்கி முடிச்சுட்டு வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த மேலே எண்ணெய் பீஸ்லாம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய மிளகாத்தூளில் காரம் கிடையாது. அதனால் நான் வந்து 5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா தனியாக கொஞ்சம் கம்மியாக போட்டதுனால காரம் இல்லை. அதனால் 5 ஸ்பூன் மிளகாத்தூள் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் போட்டுக்கோங்க.
அம்மா, இது ஊத்தவா? அம்மா,
நான் 5 ஸ்பூன் போட்டு அதை நல்லாவும் கிளறி விட்டுட்டேன் மிளகாத்தூள்.
அம்மா, இது ஊத்தவா? அம்மா. தண்ணி திறந்து விடாத, நான் வந்து திறந்து விட்டுக்கிறேன்.
அம்மா, ஊத்தவா?
அடுப்பு ஸ்லோ மோடில் தான் இருக்குது, இருந்தாலும் எப்படி தான் தீயுதுன்னே தெரியல. நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன்.
இப்போ புரியணுமாமா?
கொதித்து முடிஞ்ச உடனே கொஞ்சம் நான் கருவேப்பிலை சேர்க்காம இருந்தேன். அதனால் நான் என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் நேரம் கழித்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கினேன். பாகற்காய் குழம்புக்கு புளி தண்ணி ஆட் பண்ணிட்டேன். அது எனக்கு புளியே வரலைங்க, சரி எப்படியோ நான் புளிஞ்சிட்டேன். அதையும் கிளறி விட்டுக்கணும். புளி தண்ணி விட்டுட்டு கிளறிட்டு அது 5 நிமிஷம் கொதிக்கணும். புளி தண்ணி ஊற்றினோடனே 5 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு பாவக்காய் மேலே போயிட்டு புளி தண்ணி வரும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, லாஸ்ட்டாக எப்பயுமே வந்து குழம்பு இறக்குறப்போ தாளித்து ஊற்றி இறக்கணும்னா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நான் ஒரு தாளிப்பு போட்டுடுவேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு தாளிப்பு போட்டு அப்படியே வச்சு கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடுவேன் நான். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், குழம்பு கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான், தட்டு போட்டு மூடிட வேண்டியதுதான். ஓகே.